அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சிறப்பான நன்மைகள் கிடைக்கும். ஏழாம் இடம் என்பது வாழ்க்கை துணை ஸ்தானம், களத்திர ஸ்தானம் என்பார்கள். அந்த ஏழாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு மனைவியால் அதிர்ஷ்டங்கள், யோகம் உண்டாகும். அந்த ஏழாம் இடத்திலே குரு பகவான் சுப சேர்க்கை பெற்றிருந்தால் அல்லது சுப கிரகங்கள் பார்வை பெற்றிருந்தால், சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன் போன்ற இந்த மூன்று சுப கிரகங்களில் சேர்க்கை பெற்றிருந்தாலும், இந்த சுப கிரகங்களின் பார்வை பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு மன வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். குடும்பம் சிறப்பான குடும்பமாக இருக்கும். அவருக்கு அவருக்கு வசதியான இடத்தில் இருந்து அழகான பெண் அவருக்கு மனைவியாக அமைவாள். ஏழாம் இடத்திலே குரு இருந்து சுபர் சேர்க்கை அல்லது பார்வை பெற்றிருந்தால் அவருடைய மனைவி அழகானவளாகவும் வசதி நிறைந்த வீட்டிலிருந்து வந்தவளாகவும் இருப்பாள். ஆனால் அதே ஏழாம் இடத்திலே குரு பகவான் ஆட்சி வீடாகவோ உச்ச வீடாகவோ இருந்தால், அதாவது கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் ஆட்சி பெற்றிருந்தாலும் அல்லது மிதுன லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே தனுசுவிலே குரு ஆட்சி பெற்றிருந்தாலும் அல்லது மகர லக்னத்தில் பிறந்தவருக்கு ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெற்றிருந்தாலும், இவ்வாறு ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தால் லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே அது அந்த ஜாதகருக்கு கேந்திராதிபத்திய தோஷத்தை கொடுக்குமாம். இந்த கேந்திராதிபத்திய தோஷத்தின்படி அவருக்கு திருமணம் தாமதமாகலாம் அல்லது அவரது மனைவிக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படலாம் அல்லது அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் ஏதேனும் மனக்கசப்புகள், சிறு சிறு தகராறுகள் உண்டாகலாம். ஏழாம் இடத்திலே குரு பகவான் ஆட்சியோ அல்லது உச்சமோ பெற்றிருந்தால் கேந்திராதிபத்திய தோஷத்தினாலே இந்த விளைவுகள் ஏற்படலாம்.
அந்த ஏழாம் இடத்திலே குரு பகவான் பாவிகளோடு சேர்ந்திருந்தால், லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்திற்குரிய பாவிகள் சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு மன வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்காது. மன முறிவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்று சொல்லப்படுகிறது. என்றாலும் கூட ஏழாம் இடத்திலே குரு இருந்தால் குரு பார்க்கில் கோடி புண்ணியம் என்ற வகையிலே ஏழாம் இடத்திலே உள்ள குரு பகவான் லக்னத்தை பார்க்கின்றார், மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார் மற்றும் ஐந்தாம் இடத்தை பார்க்கின்றார். லக்னத்தை பார்க்கின்றார், ஐந்தாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கின்றார். ஐந்தாம் பார்வையாக ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்றார், லக்னத்தை பார்க்கின்றார் மற்றும் மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார். ஏழாம் இடத்திலே உள்ள குரு பகவான் லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்றார், லக்னத்தை பார்க்கின்றார் மற்றும் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தை பார்க்கின்றார். லக்னத்திற்கு பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதனாலே அது வெற்றி, லாபம் மற்றும் மூத்த சகோதர ஸ்தானம் என்பதனாலே ஏழாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு எல்லா இடத்திலும் எல்லா காரியத்திலும் அவருக்கு வெற்றி கிடைக்கும். அவர் தொட்ட காரியத்தில் எதிலும் தோல்வி என்பது இருக்காது. அவர் செய்யக்கூடிய எல்லா வேலையிலும் எல்லா தொழிலிலும் எல்லா வியாபாரத்திலும் லாபம் இருக்கும், நஷ்டம் என்பது இருக்காது. மேலும் அவரது மூத்த சகோதரர்கள் சிறப்பாக இருப்பார்கள். மூத்த சகோதரர்களோடு இவருடைய உறவு நல்லுறவாக இருக்கும். நல்ல இணக்கம் உள்ள மூத்த சகோதரர் இவருக்கு அமைவார். அந்த மூத்த சகோதரரால் இவருக்கு பலவிதமான ஆதாயங்கள், நன்மைகள், பயன்கள் கிடைக்கும். ஏழாம் இடத்தில் உள்ள குரு பகவான் லக்னத்தை பார்ப்பதனாலே லக்னம் என்பது உயிர் ஸ்தானம், கௌரவம், அந்தஸ்து, பெருமை ஸ்தானமாகும். ஆகவே அந்த ஜாதகருக்கு உயிர் பலம் உண்டாகும், கண்ணியமாக இருப்பார், கண்ணியமான மனப்பான்மை பண்பு மிக்கவராக இருப்பார். ஆகையினாலே அவருக்கு நல்ல பெயரும் புகழும் உண்டாகும். நல்ல பெயரை, நிரந்தரமான சந்தோஷத்தை, இன்பத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் அந்த உயிருக்கு நிரந்தரமான ஆன்மீக சிந்தனையோடு, அதோடு அதை ஒட்டி நல்ல சமுதாயத்திலே நல்ல பெயரும் புகழையும் தேடிக் கொடுப்பார். இந்த ஏழாம் இடத்திலே உள்ள குரு பகவான் லக்னத்தை பார்ப்பதனாலே.
மேலும் அந்த ஏழாம் இடத்தில் உள்ள குரு பகவான் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தையும் பார்க்கின்றார். மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானமாகும், தைரிய ஸ்தானமாகும், கேள்வி ஞானம் கொடுக்கக்கூடிய ஸ்தானமாகும். ஆகவே அந்த மூன்றாம் இடத்திற்குரிய இளைய சகோதரர்கள் சிறப்பாக இருப்பார்கள். இளைய சகோதரர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். இவரால் இளைய சகோதரர்களுக்கும் இளைய சகோதரர்களால் இவருக்கும் நல்ல விதமான உறவும் இணக்கமும் நல்ல அன்பும் பாசமும் இருக்கும். ஒருவருக்கொருவர் அந்யோன்யமாக நல்ல உறவு பாராட்டி இந்த இளைய சகோதரர்களால் இவருக்கும் நல்ல பயன்கள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும். இவரும் இளைய சகோதரர்களுக்கு நல்ல உதவிகளை செய்வார். அவருக்கு பயனுள்ள வகையிலே அன்பாக பாசமாக இருப்பார். இந்த மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம் என்பதனாலே இந்த ஜாதகர் எல்லா காரியத்திலும் மிக துணிச்சலோடு ஈடுபடுவார். தைரியம் மிக்கவராக இருப்பார். மனதிலே ஒரு உன்னதமான தைரியம் இவருக்கு எப்போதும் தோன்றிக் கொண்டே இருக்கும். எடுத்த காரியத்தில் எல்லாவற்றிலுமே தைரியத்தோடு துணிச்சலோடு ஈடுபடுவார். மேலும் இந்த மூன்றாம் இடம் என்பது கேள்வி ஞான ஸ்தானமாகும், காது ஸ்தானமாகும். காது சம்பந்தப்பட்ட நோய் வராது. கேள்வி ஞானம் சிறப்பாக இருக்கும். எதை கேட்டாலும் அத பேச்சினுடைய பொருள், ஆழமான பொருளை உணர்ந்து சிறந்த ஞானம் அதிலே பெறுவார். கேள்வி ஞானம் சிறப்பாக இருக்கும் இந்த ஏழாம் இடத்திலே குரு அமைய பெற்றவருக்கு. ஆகவே ஏழாம் இடத்திலே குரு, லக்னத்திற்கு ஏழாம் இடத்திலே குரு இருக்க பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு, வெற்றி உண்டு, மூத்த சகோதரர்கள் சிறப்பு உண்டு, மதிப்பு மரியாதை பெருமை அந்தஸ்து கௌரவம் உண்டு, உயிர் பலம் உண்டு, ஆன்மீக மார்க்கத்திலே நாட்டம் உண்டு, துணிச்சல் உண்டு, இளைய சகோதரர்கள் சிறப்பு உண்டு, கேள்வி ஞானம் சிறப்பாக இருக்கும். அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.